ஓ, வணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் உங்களுக்கு
ஓகே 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 மேடம், நீங்கள் வாங்க, பக்கத்தில் வாங்க. சரி, எப்படி இருக்கா இவரை பார்க்கறதுக்கு? இங்கே யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு ஆசையாக இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேலே நீ கை கட்டுறதை பார்த்தா நீயே வீட்டுக்கு கூட்டு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி சூமோ பற்றி உங்க எல்லாருக்கும் எதனா தெரியுமா? தெரியாதுல்ல? அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷலு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சூமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ, ரெடியா?
அதுக்கு தானே வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
ஓகே, ரெடி? நீங்க வேணா கவுண்ட் பண்ணுங்க. Five four three two one.
Okay, நாங்க கவுண்டரோடய போயிடுறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ரெடி? ஃபைவ், சத்தமா வேணும். Five, four, three, here we go.
Okay?
Ready?
Ready.
Uh, check, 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 check. Okay? Test.
Oh my God.
Uh, test, test, test. Okay?
Okay okay.
Okay.
Build up ஹெவியா இருக்கேப்பா.
Okay. はい、いきます。はい。あ、カーデルン、化石でや。バラバラカーデルン、化石でや。
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலண்ணா. நான் வர இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தீங்க. பாடல் கூட நீங்க தான் சொல்லிக் கொடுத்தீங்க அவருடைய ட்ரைனிங்கா
இந்த பாட்டை சொல்லி கொடுத்த நான் இல்லை, அங்க ஒருத்தர் உட்காந்துருக்க பாருங்க, குறிஞ்சி, அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு.
அவரா?
என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good very good very good. பசங்கெல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay. It's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
Siwana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு. என்டையர் படம் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது சுமோ தொடர்ச்சியாக இருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer. So it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த டைமில் I should thank Rajiv Menon sir, V T V Ganesh sir and Kurinji sir one second for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐசரி சார் சைலண்டாக இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படி தான் குவைட்டாக உட்காந்துருப்பாரு.
The man behind the entire showcase அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். மீண்டும் கொஞ்ச நேரத்தில் அவரும் மேடைக்கு வரப்போறாரு. பட் சிவானா, மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஒவ்வொரு முறை யார் மேடைக்கு வந்தாலும் இந்த ப்ராஜெக்டை ஓன் பண்ணி அவங்களுக்காக எங்களுக்காக வந்துட்டே இருக்கீங்க.
So தேங்க்யூலாம் சொல்கிறதுக்கு முன்னாடினா நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க, அது நோ சொல்ல எனக்கு விருப்பமே கிடையாது. படத்தில் பார்க்கும்போது பயங்கர ரெஸ்லிங்லாம் இருந்தது. என்னப்பா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரெஸ்லிங்லாம் பார்த்தீங்களா? நிறைய ஃபைட் எல்லாம் இருந்தது. சிவான ஒரு அமேசிங்கான ஃபைட்டர் நீங்கன்னு நமக்கு தெரியும்.
ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S, நல்லா இருக்கே.
ஓகே,タシさんと芝さんは今ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
என்னப்பா இவர் கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவில் நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகேல? ஆல் பக்கா?
மைக் இருக்குடா.
ஐயோ இப்போ கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One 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 more time, one more time. Ready? Oh yes. அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. Okay, ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாருன்னா இங்க தைரியம் தான் இவர் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan want want fight?
anybody? ஜப்பான்லேருந்து kids எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரச்சனை இல்லை.
誰 か ファイト したいですか？
வாங்க வாங்க, கூப்பிடுங்க.
タシさんと。
Come ready? S. இங்க பாருங்க, பெரிய விஷயம், ஜப்பான்ல நிறைய சுமோ ஃபைட் நடக்கும். ஆனா ஜப்பான்ல இருந்து வந்து இங்க இவரோட ஃபைட் பண்ண போறாங்க. Ready?
அவங்க தயாரா?
Ready to fight? Okay, I am the judge now. நான் வந்துட்டேன் referee.
okay sir, Please.
Ready? ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா?
நான் இப்போ எப்படி ஒன் பை ஒன்னா போகிறோமா இல்லை?
Three together.
ஐயோ ஆமா, Sumo casual fight, not serious.
ஏ, இது என்னடா சீரியஸ் ஆயிட்டா? ஏப்பா தம்பி.
Okay, casual casual. Ah okay.
Okay, last fight with her. Okay, okay, ready?
No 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 no.
Okay, ready. One two three start. Hey, ah ah, join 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 join. வாங்க வாங்க வாங்க.
என்ன என்னைய கூப்பிடுறீங்க?
இந்த பீரோ நவர மாதிரியே தெரியும்.
ஐயோ சார், பார்த்து சார் கொஞ்சம்.
Okay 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 okay, பார்த்து அடிபட்ட போது. Thank you everybody. Thank you, so sweet of you, all of you. Thank you, thank you, thank you, thank you so much.
Thank you
Please குழந்தைங்களுக்குலாம் ஒருத்தர் நல்லா கை தட்டிடுங்க. Thank you,
thank you Shivana.
thank you. Tashi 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 Tashi, one second, one second. So many people here want to fight with her very seriously. No comedy, okay? Serious, full energy, okay? Huh? Ready, mama? இத்தனை நாள் நீ பேசி எவ்வளோ பேர்
என்ன நான் தான் ஹோஸ்ட்னு சொல்லி கூப்பிட்டாங்க, என்ன நீங்க இப்படி
சரி, எதனா ஒரு சந்தோஷம் பண்ணணும்ல, யாருன்னா ஒருத்தர் உண்மையில அடி வாங்குறது. ஆ மாமா, நீ பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம்ல.
என்ன
தசி, ஃபுல் எனர்ஜி, ஓகே? நீ யாருன்னு காட்டுறா. ரெடி?
அவர் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன், இவ்வளோ நேரம் கேள்வியா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவேஸ் நீங்க வந்து ஃபைட் பண்ண சொன்னோம், அதுலயும் லைட்டா வந்து எஸ்கேப் ஆயிட்டீங்க. பட் சிவானாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்னது? டான்ஸ்.
ஐயையோ
சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு. ஐஸ்வரி சார் ஓகே தானே? சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு, நீங்க இங்க இருக்கீங்க. ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் இருக்கும்போது டான்ஸ் இல்லாம எப்படிப்பா?
ஐயோ என்னப்பா ஏன்பா?
ஒரு ரெண்டு ஸ்டெப் சார், உங்கள்கிட்ட எஸ் பெர்மிஷனே கேட்காம நாங்க சொல்லிட்டோம்.
இல்லை நான் டான்ஸ் ஆனாலே ஃபைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வேறு ஃபைட் வேறு பண்ண சொல்கிறாங்க, டான்ஸ் வேறு ஆட சொல்கிறாங்க.
அதை ரசிக்கிறதுக்கு கோடான கோடி மக்கள் இங்க இருக்காங்க.
ஸோ
பாருங்க, ஸ்டெப் எல்லாம் போட்டு காமிக்கிறாரு அந்த அளவுக்கு. ஆ சார் உங்களுடைய விருப்பம். ஓகே, சிவா சார் என்ன நினைக்கிறாருன்னா,
நான் மட்டும் ஆனால் நல்லா இருக்காது. நிவாஸ், பிரியா கம். இவன் மட்டும்தான் இனிமேல் என்னோட எல்லா படத்துலையும் இவன் நடிக்கணும்னு ஆசையாக இருக்கு. ஓகே, இப்போ நான் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். மேடம் வாங்க. Thank you Kurinji sir. இப்போ Chennai city, what's your favourite food இந்த Chennai city?
thank you all of you.
Favorite food?
Yeah, Indian food.
Indian food?
Yeah,
Uh, uh, biryani?
biryani.
はい。
Okay,
And dosa, butter chicken,
Aha, butter chicken, wow.
but
yeah. Uh, idli,
idli.
Idli,
idli, yes. And uh, Kingfisher beer.
கிங்ஃபிஷரா?
Yeah.
Hey,
Kingfisher sir, what is this family event?
King, Kingfisher.
இப்போதான் குழந்தைங்க படம் குழந்தைங்க படம் சொல்லியிருக்கோம்.
Shivana, உங்க ட்ரைனிங்கா?
ஆனால் பார்த்தீங்களா, ஏ ஒன்னே ஒன்று புரியுதுடா, இட்லிக்கு கை தட்டல, தோசை கை தட்டல, கிங்ஃபிஷர் மட்டும் எவ்வளோ பேரா கை தட்டுறீங்க?
Every night, every night, uh, ten bottle, ten,
You have
Hello, every night ten bottle.
ten bottle.
அவர் சொல்றது பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர், பிஸ்லி அது மாதிரி water bottle, water bottle சொல்றாரு.
oh oh water water oh shock ஆயிடுச்சு சார், நான் கொஞ்சம் கேட்டுட்டு. Okay.
Okay Sasi, you travel many you travel many places, but what you really find about South Indian people, Tamil people?
うん、うん、いろいろなところ、あインドの中でも回りましたね。
はい。
あ南インドの方たちについてどう思いますか？
僕はいろんなとこ行きましたけど、インドで、チェンナイが一番好きです。
இந்தியாவில் நிறைய இடத்துக்கு அவர் போயிருக்காரு. சென்னை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆஹா,
Chennai தான் ரொம்ப பிடிச்ச ஊரேவா லைஃப்ல அவருக்கு. எதனால மக்களை பிடிக்கும் அப்படின்னு
ラブチェンナイ。
あ、どうしてチェンナイが好きですか？
みんな優しい。
எல்லாரும் ரொம்ப கைண்டா இருக்கீங்க.
はい。
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேலே தூங்க முடியாது யாராலையும். அவர் போன இடத்துலயே ரொம்ப அன்பான மக்கள் நம்ம தமிழ் மக்கள் அப்படின்றாரு. எல்லாரும் அதுக்கெல்லாம் Thank you, thank you so much.
Thank you.
But I should I should
Nandori, Nandori.
Thank you.
definitely say a big நன்றி டு you. ஜப்பான்லேருந்து சென்னை வந்து எங்களுக்காக இவ்வளோ நல்ல ஒரு படத்தை கொடுத்து இவ்வளோ என்டர்டைன் பண்ணி பயங்கர ஸ்பான்டேனியஸாக அந்த என்னுடைய சுமோக்கு மீண்டும் வந்து ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? நிறைய லவ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சென்னை மக்கள் தான் ரொம்ப ஃபேவரட்னு சொல்றாரு. அப்போ நம்மளுடைய லவ் இன்னும் பெருசாக இருக்கலாம் இல்லையா?
Thank you. Thank you.
Yes, thank you Sumo, thank you so much.
Thank you.
Wishing you all the best.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சுமோ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட படம். நிச்சயமாக குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இதில் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாவும் பிரியா ஆனந்தும் நடிச்சிருக்காங்க. ஜப்பான்லேருந்து யோஷிமோ வந்திருக்காரு. அவர் இந்த ஃபங்க்ஷனுக்காகவே ஜப்பான்லேருந்து வந்திருக்காரு. Thank you Sumo for attending our promotion. So எங்களுக்கு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஜப்பானில் ரொம்ப உறுதுணையாக இருந்து கூடவே இந்த படத்தை எடுத்து கொடுத்த ஜப்பான்லேருந்து வருகை தந்திருக்கிற குறிஞ்சி அவர்களுக்கு, குறிஞ்சி சார் மேலே வாங்க, மேலே வாங்க. இவர் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காது. ஏன்னா ஜப்பானில் போய் எடுக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் படம் சென்னையிலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் படம் ஜப்பான்லேயும் எடுத்திருக்கிறோம். மக்கள் குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம் இது. இந்த படத்தில் ஸ்போர்ட்ஸும் இருக்குது, ரெஸ்லிங் இருக்குது, எல்லாமே கலந்த படம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நிவாஸ் கே பிரசன்னா இதில் மியூசிக் ரொம்ப அருமையாக போட்டிருக்காரு. இங்கேயும் நல்லா பாடினார். Thank you, thank you Nivas. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உங்களை மீட் பண்ணேன், பார்த்தேன். டூ டேஸாக தான் இது பண்ணியிருக்கேன். You are very highly talented.
நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம அமைதியாக இருக்கணும். நம்ம உண்மையாக அந்த வேலையை செஞ்சோன்னா அதுக்கேற்ற டைம் நம்ம வரும். கொஞ்சம் லேட்டாக கூட வரலாம், ஆனால் கரெக்டான டைமில் வரும் அப்படின்றது தான். ஸோ இந்த சூமோ கரெக்டாக April twenty fifth, it's a kids film, குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட ஃபிலிம். எல்லா குழந்தைங்களையும் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு தாராளமாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரியோ இல்லைனா வந்து தனியான சூப் சாங் அவங்க சொன்ன மாதிரி, அதுக்கடுத்தது வந்து டபுள் மீனிங் டைலாக் எதுவுமே கிடையவே கிடையாது. It's everybody's favourite film. So please watch a movie on twenty fifth April in theatres with your family and audience. பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் யார் வேணால் பார்க்கலாம் இந்த படத்தை. நம்ம வந்து Thank you sir, thank you sir. நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வேலையை செஞ்சுட்டு நம்ம அமைதியாக இருக்கணும். நம்ம உண்மையாக அந்த வேலையை செஞ்சோன்னா அதுக்கேற்ற டைம் நம்ம வரும். கொஞ்சம் லேட்டாக கூட வரலாம், ஆனால் கரெக்டான டைமில் வரும் அப்படின்றது தான். ஸோ இந்த சூமோ கரெக்டாக April twenty fifth, it's a kids film, குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட ஃபிலிம். எல்லா குழந்தைங்களையும் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு தாராளமாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரியோ இல்லைனா வந்து தனியான சூப் சாங் அவங்க சொன்ன மாதிரி, அதுக்கடுத்தது வந்து டபுள் மீனிங் டைலாக் எதுவுமே கிடையவே கிடையாது. It's everybody's favourite film. So please watch a movie on twenty fifth April in theatres with your family and audience. பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் யார் வேணால் பார்க்கலாம் இந்த படத்தை. So that is a happiest moment. Once again thank you so much Ishari sir, thank you.